ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். Pastor ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி I came across YouTube, அவருடைய ஊழியத்துடைய YouTube சின்ன ஒரு ஷார்ட்ஸ் நான் கோத்ரூ பண்ணேன். அதை நான் பார்க்கும்பொழுது நிச்சயமாக தேவனுடைய அந்த அன்பு அது வந்து ரொம்ப வெளிப்பட்டது. எல்லா அவருடைய பாடல், அவருடைய மினிஸ்ட்ரி எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் கேட்க ஆரம்பிக்கிறேன். எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அந்த ஒரு மாறாத அன்பையும் மாறாத பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் அவர் வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை அவர் வந்து ராங்கான மாடலுக்குள்ளே புகுத்தி தன்னை ஒரு ஃபெயிலியர் மாதிரியும் தன்னை ஒரு வந்து விழுந்து போன மாதிரியும் காட்டி, ஆனால் தேவன் எவ்வளவு நல்லவர்னு சொல்லி உங்களுக்காக நீங்கள் அந்த அன்பை ருசிக்கணுன்றதுக்காக தன்னை அவர் வந்து தாழ்த்தி இருக்கிறத நான் பார்க்குறேன். கர்த்தர் அதற்கான நிச்சயமாக நீதியை செய்வார், அவருக்கு அன்பு செய்வார். ஆனாலும் பார்க்கும்பொழுது ஒரு உதாரணத்தில் அவர் சொல்கிறார், மோசஸ் வந்து ஒரு மர்டர் பண்ணிட்டு 40 வருஷம் பயத்தில் ஒளிஞ்சிட்டு இருந்தாலும் கர்த்தர் அவரை கூட்டு அவரை யூஸ் பண்ணாரு அப்படின்ட்டு சொல்லி, அப்போ அதுக்கு உதாரணத்துக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நானே ஒரு ஏதோ ஒரு தவறாக ஒரு தப்பு பண்ணிட்டு போலீஸ்க்கெல்லாம் மோஸ்ட் வாண்டடாக நான் தேடப்படுறேன், அரெஸ்ட் பண்ண துடிக்கிறாங்க, மறைஞ்சிட்றேன், அப்புறம் பிடிக்கிறாங்க, 40 வருஷம் சிறை தண்டனை, இதெல்லாம் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா பேசுகிறார். அப்போல்லாம் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வாலிப பிள்ளைகளை கேட்குற பிள்ளைகளை அவர் தேவனுடைய அன்புல நெருக்க செய்யணும்னு சொல்லி அதெல்லாம் பேசுகிறார். இந்த நேரத்தில் நம்ம எதுக்காக மெயினாக ஜெபிக்க போகிறோன்னா, நிறைய கட்டுகள், நிறைய காரியங்கள் அவருக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. மதவெறி, ஜாதி வெறி, very sorry to say that I have to speak it out. அப்போது அது இல்லாமல் அதுக்கப்புறமா பாரம்பரியம்னு சொல்லக்கூடிய அது மட்டும் லூசிஃபர், சேட்டன், அது வந்து இயேசுவை கொலை செஞ்ச ஒரு பிசாசு. அப்போது அது எல்லாரையும் இன்றைக்கும் கொலை செய்ய ரெடியாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய கட்டுகள் அவருக்கு விரோதமாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு காரியத்துக்காக அவருக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்னும் வர நாட்களில் நான் உங்களுக்கெல்லாம் ஜூம் லிங்க் நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன். நம்ம எல்லாரும் உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் நம்ம இதுக்காக 7 நிமிஷம் ஜெபிப்போம். ஆனால் நிச்சயமாக கர்த்தர் நம்ம நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் முன்பே, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற கிரியை செய்கிற அவருடைய கிருபையின்படி அவங்கள வெளியே கொண்டு வந்து அவங்கள பாதுகாத்து அவங்கள யூஸ் பண்ணுவார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் போதுமானவர். இப்போ அவர் வாயால் அவரே மற்றவங்க நலன் கருதி அவராக உண்டு பண்ண அந்த செல்ஃப் இன்ஃப்ளிக்டட் கர்ஸ்ன்னு சொல்லுவோம், புரியுதுங்களா? அந்த செல்ஃப் இன்ஃப்ளிக்டட், அந்த நம்ம பேசும்போது அந்த வார்த்தைக்கு ஒரு power இருக்குது. அப்போது மரணமும் ஜீவனும் வார்த்தையுடைய பவரில் இருக்குது. இன்றைக்கி ஏன் வந்து எல்லாரும் அவரை குறித்து தப்பாக அவமானமாக பேசுகிறாங்கன்னா, பிசாசு அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறான்.
அப்போ ஆபிரகாம் சொல்றதுக்கு முன்னாடி ஆபிராமா இருந்தவர் ஆபிரகாம் ஆனாரு. அப்போ இங்க பார்க்கும்பொழுது அந்த லா அவர் பேசுனதுனால அவருக்கு விரோதமா அவருக்கே ஆப்ரேட் ஆகக்கூடிய அந்த காரியங்களை முறித்து நம்ம ஜெபிக்க போறோம். இன்னுமாய் நம்ம ஜெபித்தபடி கர்த்தர் சுற்றிலும் அந்த யூடியூபர்ஸு, மாக்கரர்ஸு, அக்யூசர்ஸு அவங்களோட எல்லாரையும் அடக்கி போட்டார். தெரியுமா உங்களுக்கு? அவங்க சட்டப்படி அந்த குழந்தைங்களுக்கு விரோதமா மட்டும் இல்லை, உள்ள எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண பிறகு அந்த அங்க இருக்கிற அந்த கேண்டிடேட்டை குறித்து எந்த தப்பா பேசினாலும் அவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணப்படுவாங்களாம். அழகா இதுல சட்டப்படியா இருக்குது. கொஞ்ச நாள் அவங்கெல்லாம் அப்படி ஆடுற மாதிரி பேசினாலும் அவங்க சேனல்லாம் மூடப்படும், அவங்க விளக்கு தண்டெல்லாம் எரிந்து பிடுங்கி எரிந்து போடப்படும். அவங்கெல்லாம் திருப்பி கட்டணும்னு நினைச்சாலும் தேவன் அதை கூட்டி கொடுக்க மாட்டார். ஏன்னா அவங்க வந்து பயங்கரமான ஒரு அபாமினேஷனான ஒரு காரியத்தை செய்கிறாங்க. சீக்கிரமா அவங்க சேனல் போயிடும், அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் போயிடும், அவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாத இடத்துக்கு தள்ளப்பட்டுருவாங்க. இது தேவன் செய்வார். இப்போ நம்ம Pastor John Jebaraj அவங்களுக்கு விரோதமா செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சக்தியில அவர் தானே மற்றவங்க நலன் கருதி தன்னுக்கு தானே அவர் வந்து கெட்டதா பேசிக்கிறது எதுவுமே அவர் நெகட்டிவ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பர்டிகுலராக இந்த அரெஸ்ட் மேட்டருக்கு மட்டும் நம்ம ஜெபிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ரீபா ஹாத்தி அந்த ரோ குலோஹு ரோபோ சந்தாரா ஹதி அந்த ரீகு ரோபோ சந்தாராபா. இயேசுவே உம்முடைய ரத்தத்தின் வல்லமை தகப்பனே, எல்லா ட்ராமா, எல்லா செல்ஃப் இன்ஃப்ளிக்டட் கர்ஸு ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் நாங்களே பேசிக்கொண்ட அந்த கர்ஸு, இதோ மரணத்தின் கிரியைகள் ரூபமாய் வந்த அந்த கர்ஸு எல்லாவற்றையும் pastor அவங்களுடைய வாயிலிருந்து அவங்க லைஃபுக்கு விரோதமாய் பேசப்பட்ட அந்த word arrest, most wanted by police, அப்புறம் 40 வருஷம் இந்த மாதிரி சொல்ற எல்லா காரியத்தையும் ஒன்று ஒன்றாய் நான் எடுக்கிறேனப்பா. இயேசு கிறிஸ்துவின் அத்தாரிட்டியை நான் யூஸ் பண்றேனப்பா. நீ டெலிகேட் பண்ண அந்த அத்தாரிட்டி, உம்முடைய யூனிஃபார்மை நான் வேர் பண்ணுகிறேன் ஆண்டவரே, உம்முடைய காலிங்குள்ள நான் ஸ்டெப்பிங் பண்ணுகிறேன். இயேசுவின் ரத்தத்தை நான் எடுக்கிறேன். இதோ ஒரு ஸ்வாடை நான் உண்டு பண்ணுகிறேன். அந்த ஸ்வாடில் இயேசுவின் ரத்தத்தை நான் தோய்க்கிறேன். அந்த ரத்தத்தினால் செய்யப்பட்ட அந்த ஸ்வாடை எடுத்து தகப்பனே, இந்த கேர்ஸை கிரியேட் பண்ணக்கூடிய அந்த வார்த்தைகள், அதோடைய வல்லமைகள், அதோடைய கான்சிக்வன்ஸ் எல்லாவற்றையும் அறுத்து போடுகிறேன் என் ஜீசஸ் மைட்டி நேம். திரும்பி வராத இடத்திற்கு போ என்று நான் கட்டளை இடுகிறேன் அப்பா. அவரை நான் பில்டு பண்ணுகிறேன் அப்பா. அவரை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. அவர் தகப்பனே, இதோ யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிறைக்கும் காலம் வரும் என்று சொன்னீர். அவர் யாக்கோபின் சந்ததி கர்த்தாவே. இதோ இந்தியாவில் இருக்கிற தமிழ் ஜனங்கள், சவுத் இந்தியன்ஸ் யாக்கோபின் சந்ததி என்று கண்டுபிடித்து கொண்டு வருகிறார்கள் அப்பா. இதோ ஒரு யாக்கோபின் சந்ததி, அவருடைய வேர் பற்றும் அவருடைய விதை பரவும். அவர் உலகத்தில் அப்பா அந்நிய தேசங்களை அவர் கண்கள் காணும். யோசேப்பு வடி களம் கனிதரும் செடி, இதோ வில் வீரர்கள் அவனை மனமடிவாக்கினார்கள். ஆனாலும் சர்வ வல்லவருடைய புயம் அவன் மேல் இருந்தது. அவன் வர வர பழுத்தான், பெருகினான், தொட்டதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லபடி பிள்ளைய நீங்க ஆண்டவரே அப்பா pastor நீங்க வெளியே கொண்டு வந்து உங்களுடைய கரம் அவர் மேல இருக்கிறது, உங்களுடைய அபிஷேகம் அவர் மேல இருக்கிறத, உங்களுடைய அன்பு அவர் மேல இருக்கிறத அப்பா, நீங்க ப்ரூவ் பண்றதுக்காக நன்றி. இந்த நேரத்திலையும் நான் ஆண்டவரே இதோ தகப்பனே சபையார் கூடி ஜெபித்த போது முதலாம் காவல் இரண்டாம் காவல் கடத்தி தகப்பனே இதோ தேவ தூதர்கள் சூப்பர் நேச்சுரலா அவரை கொண்டு வந்தாங்க, வீதியில கொண்டு வந்து விட்டாங்க என்று சொல்லப்படுகிறதப்பா. அதே போல தகப்பனே இப்பவும் ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய தேவ தூதர்களை நான் ரிலீஸ் பண்ணுகிறேன் அப்பா. உம்முடைய மைக்கேல் ஏஞ்சல்ஸை ரிலீஸ் பண்ணுகிறேன், கேப்ரியல் ஏஞ்சல்ஸை ரிலீஸ் பண்ணுகிறேன் அப்பா. ஆண்டவரே அவருக்கு சுகம் தரும்படி ரஃபாயல் ஏஞ்சல்ஸை ரிலீஸ் பண்ணுகிறேனப்பா. இயேசுவின் ரத்தத்தை அனுப்புகிறேனப்பா. இயேசுடைய ஃபயர்வால் ப்ரொடெக்ஷன் அனுப்புகிறேனப்பா. ஆண்டவரே இதோ மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து எங்களுக்காக சாபமானீர் ஆண்டவரே. காரணமில்லாத இட்ட சாபங்கள், இதோ காரணத்தை பேசும்போது வந்த சாபங்கள் இந்த யூடியூபர்ஸ் என்ற பேர்லையும் ஆண்டவரே ரிலீஸ் என்ற பேர் ரிலீஜியஸ் என்ற பேர்லையும் அவருக்கு விரோதமாய் பேசப்பட்ட கர்ஸ் தரக்கூடிய, அவமானம் தரக்கூடிய, இன்சல்ட் பண்ணக்கூடிய, அவரை டிவைட் பண்ணக்கூடிய எல்லா டிவினேஷனையும் பைத்தான் ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்குகிறேன் இன் ஜீசஸ் மைட்டி நேம். அப்பா இவரை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீர் செய்து கொண்டிருக்கிற அற்புதங்களுக்காக நன்றி. வெளியே கொண்டு வந்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். அப்பா என்னோடு இணைந்து கொண்டவர்களை ஜெபித்தவர்களை நீர் ஆசீர்வதியும், பலுகச் செய்யும், பெருகச் செய்யும். அப்பா நாங்கள் சபிக்கிறவர்களை நீர் சபியும், நாங்கள் ஆசீர்வதிக்கிறவர்களை நீர் ஆசீர்வதியும். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், இஸ்ரவேலின் தேவன் தகப்பனே அவருடைய செய்ததற்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you all. God bless you all so richly. Amen.